படம் வந்து எப்படி பரபரப்பான கலைபரம் பண்ணால் மட்டுமே தான் மற்ற கிராஃப்ட்டுக்கும் அவார்டு கொடுப்போன்றது இருக்குல்ல. மேம்போக்கான விஷயம். விருது கொடுக்குற இந்த அமைப்புகளும் இந்த மாதிரியான ஒரு மேகசின் நிறுவனங்களும் இது மாதிரியான ஆட்களும் அதெல்லாம் கன்சிடர் பண்ணணும்.
ம்.
ஒரு படம் அதுக்குள்ளே மற்ற கிராஃப்ட்லாம் ஒர்க் பண்ணிக்கிறான்ல, அவனோட இது எல்லாமே நீங்கள் வீணாக்கிறீங்க எல்லாத்தையுமே.
ம். ம். ஆமா.
captainmiller, காலா இந்த ரெண்டு படம் மாதிரி எனக்கு தெரிஞ்சு யாரும் அந்த அந்த மாதிரியான இதில் ஒர்க் பண்ணலை. எனக்கு அந்த அந்த கிராஃப்ட்லாம் அந்த லாங்குவேஜில் யாரும் ஒர்க் பண்ணலை. காலாவுக்கு சும்மா ஒரு பென்சில் கூட கொடுக்கல யாரும்.
ம்.
காலா வந்துட்டு எனக்கு இந்திய சினிமாவிலே நான் அடித்து சொல்லுவேன், அந்த மாதிரி ஒரு செட்டை வந்துட்டு அந்த பேட்டர்ல யாரும் பண்ணவே இல்லை.
ம்.
படம் ஓடுனாதான் இப்போ கர்ணன் போச்சு, Sarpatta போச்சு, அதனால அதை எடுத்துக்கிறாங்க, அதை கொடுக்குறாங்க. அதுவே முதல்ல தப்பான விஷயம்.
ம்.
விருதுக்கு ஆசைப்பட்டு பேச அப்படிலாம் கிடையாது.
ம்.
நியாயமாக பண்ணுங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம்.
இந்த விகடன் அறிவிச்சதுல எனக்கு கிடைக்கலன்றது எனக்கு பெரிய ஏமாற்றம். அது எனக்கு வந்துட்டு கொஞ்சம் எனக்கு வருத்தமாக இருந்தது. அது ஏதோ தெரில, அது என்ன பண்ணுறாங்கன்னா தெரில. எனக்கு இல்லை, இப்போ தங்கலான்னு கூட கொடுத்துருக்கலாம், ஓகேவா?
ம். ம். ஆமா.
அதுக்குமே ஆர்ட் டைரக்ஷன் கொடுத்துருக்கலாம், இது பண்ணிக்கலாம்.
ம்.
அதை விட்டுட்டு அது பரவாயில்ல, ஓகே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் வந்துட்டு சரியாக இருக்கணுன்றது தான்.